தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் ஆண்டவர் கொடுக்கின்ற தலைப்பு, பேதுரு வாயின் இருக்க போகிறாயா? பேதுரு பாருங்க, தப்பு பண்ணார், ஆனால் திருந்தி ஆண்டவருக்காய் தன் ஜீவனை கொடுத்தார். அப்படி இருக்கணும்னா நீங்க எந்த படகுல இருக்க போறீங்க? நோவாவின் படகா அல்லது இயேசுவின் படகா என்று இயேசு கேட்கிறார். இப்பொழுது நாம் வேத வசனங்களுக்கு கடந்து செல்ல போகிறோம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாய் இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். ஆண்டவர் பூமியெல்லாம் உண்டாக்கினார். மக்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா சலுகைகளும் நிரம்ப கொடுத்தார். சந்தோஷமா இருந்தாங்க. அந்த நிறைந்த சந்தோஷத்திலே அவர்கள் தேவனை மறந்தார்கள். எந்த தேவன் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாரோ அந்த தேவனை அவர்கள் மறந்து விட்டார்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர் கெட்டதாய் இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. இன்றும் கூட எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நீங்கள் இருக்கிற இடம் எப்படி இருக்கிறது? சீராய் இருக்கிறதா? பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கிறதா? கொடுமை இல்லாமல் இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு குறைகள், ஒரு சீர்கேடுகள், ஒரு தெளிவாக உங்கள் வீடு இல்லை என்றால் அங்கே இயேசு இல்லை என்று நினைத்து கொள்ளுங்கள். பிறகு பாருங்க, இந்த ஆண்டவராகிய தேவன் என்ன பண்ணார்னா, இந்த பூமி இவ்வளவு பாவம் செய்கிற காரணத்தினால் இந்த பூமியை நான் அழிக்கப் போகிறேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறார். அந்த தீர்மானம் எடுக்கும் பொழுது ஒரு நல்ல மனிதன் நோவா என்கிற ஒரு மனிதனை தேவன் பார்க்கிறார். பார்த்து அவன் மீது இரக்கப்பட்டு அவன் நிமித்தம் அவன் மகன்கள் மருமகள்கள் ஒவ்வொரு மிருகத்திலும் ஒரு ஜோடி காப்பாற்றப்படுகிறது. யார் நிமித்தம்? நோவாவின் நிமித்தம். ஒருவேளை நீங்களும் கூட நோவாவை போன்று உத்தமனாய் இருப்பீர்களே ஆனால் உங்கள் நிமித்தம் உங்கள் மகன்கள் மருமகள்கள் உங்கள் மகள் மருமகன்கள் காப்பாற்றப்படலாம் அல்லவா? ஏன் நீங்கள் நோவாவை போன்று மாறக்கூடாது? சற்று சிந்தித்து தான் பாருங்களேன். அடுத்து பாருங்க, இயேசு நோவாவின் மீது உள்ள இரக்கத்தின் நிமித்தம் ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், நீ கெப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புல்லும் உள்ளும் புறமும் கீழ்ப்பூசு என்றார். மரத்தில் மூ மரத்தில் பல ரூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தண்ணி உள்ளே வந்துடக்கூடாது என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் உள்ளுக்கும் வெளியிலும் கீழ்ப்பூச சொல்லி நோவாவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நோவா கப்பல் கட்டினதில்லை, படகு கட்ட தொழில் அவர் செய்யலை. எனவே நோவா தவறு செய்யக்கூடாது என்று தேவன் படிப்படியாய் நோவாவிற்கு சொல்லிக் கொடுக்கிறார். அந்த கட்டின அந்த பெரிய கப்பல், அந்த பெரிய பேழை பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்களை உடையதான் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறார். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நோவா தனக்கு கர்த்தர் கட்டளை இட்டபடியெல்லாம் செய்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தைகளை நாம் படித்து தியானிக்கும் பொழுது நோவா தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்த காரணத்தினாலே தேவனுடைய ஆசீர்வாதத்தின் நிமித்தம் நோவாவும் அவன் மகன்களும் அவன் மருமகள்களும் அவன் நிமித்தம் எல்லா மிருக ஜீவங்களும் காப்பாற்றப்பட்டது. ஒருவேளை நீங்கள் கூட நோவாவை போன்று கர்த்தரின் கண்களில், என் அருள்நாதர் இயேசுவின் கண்களில் உத்தமனாய் தெரிவீர்களே ஆனால் உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள் காப்பாற்றப்படுவார்கள். மூன்று அடுக்குகளை உண்டு பண்ணி மூன்று அடுக்குகளிலே இவர்களை காத்த தேவன் உங்களையும் காக்க வல்லவராயிருக்கிறார். நீங்கள் நோவாவின் படகில் இருக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும்.
இந்த ஆதியாகமம் ஏழு ஐந்து சொன்னது அல்லவா, தேவன் சொன்னதை எல்லாம் நோவா கேட்டார். ஒரு வார்த்தை கூட அவர் கீழ்ப்படியாமல் இருக்கவில்லை. என்ன தேவனே, கட்டாந்தரையிலே கப்பல் கட்ட சொல்கிறீர்களே, தண்ணீர் இல்லையே, கடல் இல்லையே என்று தேவன் அவரிடம் கேட்கவில்லை. என் தேவன் சொன்னார், நான் கீழ்ப்படிவேன். என் தேவன் கட்டளை நான் அப்படியே கடைப்பிடிப்பேன் என்று சொல்லி அந்த நோவா கடைப்பிடித்த காரணத்தினாலே இன்றளவும் பூமி எங்கும் எல்லா மொழிகளிலும் நோவா பேசப்படுகிறார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட எல்லா இடங்களிலும் பேசப்பட வேண்டும். இயேசுவுக்காய் உழைக்கும் பொழுது பேசப்படுவீர்கள், நானும் பேசப்படுவேன். அன்னை தெரசாவை போன்று, தொன்போஸ்கோவை போன்று நீங்களும் நானும் பேசப்படுவோம். இவர்களெல்லாம் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்தார்கள். இன்றளவும் அவர்கள் பேசு பொருளாய் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் நோவாவின் படகாய் இருக்க வேண்டுமா? இயேசுவின் படகாய் இருக்க வேண்டுமா? அது என்ன பிரதர் இயேசுவின் படகு என்று நீங்கள் கேட்பீர்களே ஆனால், மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகிறது, இயேசு அநேக அற்புதங்களை செய்து படகில் ஏறினார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். படகில் ஏறின பொழுது அவருடைய சீடர்களும் அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு ரொம்ப டயர்டாயிட்டார். நிறைய பிரசங்கம் பண்றாரு. இயேசு தூங்கினதான் நிறைய இடத்துல பார்க்க முடியாது. இங்க பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சக்தியை மக்களுக்கு கொடுத்து கொண்டே மக்களை குணப்படுத்தி கொண்டே இருந்த காரணத்தினால் சற்று களைப்பு இயேசுவுக்கு ஏற்பட்டு உள்ளது. மனித உடம்பு அல்லவா, ஏற்பட்டு விட்ட பின்பு அயர்ந்து தூங்கிவிட்டார். அதே மத்தேயு எட்டு இருபத்தி நாலிலே படகு அலைகளால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று, அவரோ நித்திரையாயிருந்தார். கடலில் பெரிய அலைகள், பெரும் காற்று, புயல் என்று அடித்து அந்த படகையே மூடுவது போல பயம் காட்டிய உடனே மத்தேயு எட்டு இருபத்தி ஐந்திலே சீஷர்கள் என்ன பண்ணார்னா இயேசுவை எழுப்புறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா அற்புதம் செய்த இயேசு வாய் பேச வைத்த இயேசு, குருடனை பார்க்க வைத்த இயேசு, செவிடனை கேட்க வைத்த இயேசு நம்மோடு இருக்கிறார், ஏன் பயப்பட வேண்டும் என்று அவர்கள் தங்கள் சொந்த புத்தியிலே நினைக்காமல் மனித புத்தியிலே இயேசு இருப்பதை மறந்துவிட்டு பயந்து ஆண்டவரை எழுப்புறாங்க. ஆண்டவரே, அலைகள் பெரிய பெரிதா வருது, இந்த படகு மூடிடும் போல இருக்கு, எழுந்திருங்க ஆண்டவரே, எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போக போகிறோம் என்று அழுகிறார்கள். ஒருவேளை நீங்களும் கூட ஞானஸ்தானம் பெற்றுவிட்ட பின்பு கம்யூனியன் எடுத்த பிள்ளைகள் நீங்க கூட உங்க துன்பம் வரும் பொழுது, உங்க பிரச்சனை வரும் பொழுது இயேசுவை நெஞ்சிலே ஏற்றுக்கொண்டுள்ள நீங்கள், ஆண்டவரே எங்களை ரட்சியும் ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம் என்று எவ்வாறு அந்த சீடர்கள் இயேசுவை படகிலே வைத்து கொண்டு பதறினார்களோ அவ்வாறு நீங்களும் பதறலாம். ஒரு சகோதரி வீடு கட்ட முடியவில்லை என்று ஒரு பதற்றம் எடுக்கிறது. என்னால் வீடு கட்ட முடியவில்லையே, நான் ஆரம்பிக்கிறேன், பணவரவு தடைப்படுகிறதே, என்ன செய்வது? என் மகனுக்கு திருமணம் நடக்கவில்லையே என்று மற்றொரு பெற்றோரின் ஏக்கம். என் நிலங்கள் விற்கவில்லையே என்று மற்றொரு சகோதர சகோதரிக்கு ஏக்கம். ஒரு ஊழியக்காரி, என் மகன் ஊதாரியாய் இருக்கிறானே, அவனால் என் பெயர் கெட்டு போகிறதே, இவன் செத்து போக மாட்டானா என்று ஒரு ஏக்கம். எப்படியாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு குறைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இயேசு உங்கள் வீட்டிலே இருப்பாரே ஆனால் எப்படிங்க உங்களுக்கு குறை வரும்? இங்க பார்த்தீங்கன்னா எட்டு இருபத்தி ஆறுல, மத்தேயு எட்டு இருபத்தி ஆறுல இயேசு சொல்லுகிறார், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். இயேசு கிறிஸ்து இந்த தெய்வம் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் வரும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துவண்டு போகும் பொழுது, நோயினால் நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது, ஆண்டவராகிய இயேசுவின் வார்த்தையை, ஆண்டவராகிய இயேசுவை பிடித்து கொண்டு அந்த பிரச்சனையை எதிர்த்து நில்லுங்கள். இதைத்தான் யாக்கோபுக்கு எழுதின புத்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே வேதம் இவ்வாறு சொல்கிறது. ஆண்டவருக்கு பணிந்து சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போய்விடுவான். உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வேதனைகள், உங்கள் துன்பங்கள், உங்கள் துயரங்கள், உங்கள் நோய் நோக்காடுகள், அந்தகார சக்தி, பொல்லாப்பு, கடன்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துக்கொண்டு நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள், அவை ஓடி போய்விடும். இந்த சிலுவையை நான் ஏன் எடுத்து உங்களிடத்தில் பேசுகிறேன் என்றால், என் தந்தை மரிக்கும் நிலையில் இருந்த பொழுது இந்த சிலுவையை நான் சுந்தரம் மெடிக்கல் ஃபவுண்டேஷனில் எங்கள் அப்பா இருக்கும் பொழுது அந்த கட்டிலிலே கட்டி வைத்து விட்டேன். ஏன் தெரியுமா? என் தாயார் என் தகப்பனோடு இருந்தார். நான் அவரை மாலையில் போய் பார்ப்பேன், சில நேரம் பார்க்க முடியாது. நான் இல்லை என்றாலும் நான் ஆராதிக்கிற அந்த தேவனுடைய திருவுருவம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. என் இயேசு அவரை பாதுகாத்து கொள்வார். என் தகப்பனின் தலைமாட்டில் இந்த இயேசுவை கட்டி வைத்த காரணம் இவர்தான் உங்களை காப்பார் என்று சொல்லி இயேசுவோடு என் தந்தை இருக்க நான் வேண்டினேன். இன்றளவு கூட பாருங்க, எல்லா சபையிலும் சிலை வழிபாடு அது இதுன்னு சொல்கிற எல்லா சபைகளிலும் பாருங்க, செத்து போன உடனே கல்லறையில் சிலுவையை வச்சு விட்டுருவாங்க. ஏன் தெரியுமா? இதுவரை நான் உனக்கு போதித்தேன், உன்னை குழப்பினேன், இனி உன்னை குழப்ப யாருமே இல்லை. இந்த இயேசுவின் திருவுருவம்தான் உன்னை காப்பாற்றப் போகிறது என்று இந்த சிலுவையை அப்படியே வச்சு விட்டுருவாங்க கல்லறை மேலே. அதில் பேர் எழுதிடுவாங்க, P Albert, Innocent, Felicia, Regina, Lourdes Mary, Pushparathinam, Emmanuel என்று பேர் எழுதி வைத்து விடுவார்கள். லூசியா தாமஸ் என்று பேர் எழுதி வைத்து விடுவார்கள். இயேசுக்கு பேர் தெரியாதா? தெரியும். ஆண்டவர் கூப்பிடும் பொழுது Lucia Thomas, Albert, Innocent, Felicia எழுந்திரு என்று சொல்ல மாட்டாரா என்கின்ற ஒரு ஏக்கம் இயேசு நிச்சயமாக சொல்லுவார். அவரை நம்பி அவரிடம் தன் ஜீவனை ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசு நித்திய ஜீவனை கொடுப்பார். நீங்கள் இயேசுவை நம்பணுங்க.
நோவா ஆண்டவரின் வார்த்தையை நம்பினான். அவனும் அவன் குடும்பமும் காப்பாற்றப்பட்டது. இது நோவாவின் காலம் அல்ல, இயேசுவின் காலம். இயேசு உங்களோடு இருக்கிறார். வார்த்தையின் வடிவிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஜீவனாய் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு என்னிடத்தில் இருக்கார், நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லி உங்கள் பாவங்களை எல்லாம் இயேசுவிடம் ஒப்பு கொடுத்து விட்டு பவித்திரமாய் நீங்கள் வாழ்ந்து மடிவீர்களே ஆனால் இயேசு உங்களை கைவிடவே மாட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.